Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக உங்களுக்கு கொடுக்க போகிறது. பேசவே முடியலை, பேசுனாலே லாக் பண்ணுறாங்க, என்ன சொன்னாலும் நம்மளை கேட்டு போடுறாங்க அப்படிங்கிற நிலையில் இருந்த உங்களுடைய வாழ்க்கை அப்படியே சிறகடித்து பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சிகளை அதிகம் பெறக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய மகர ராசிக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் அப்படியே அள்ளி வழங்க போகுதுங்க. உங்களை சுற்றி எப்போதுமே ஒரு கூட்டம் இருக்கும். மகர ராசிக்காரங்கிட்ட மட்டும் நண்பர்கள் இருக்காங்களா மட்டும் கேட்கவே தேவையில்லை. ஏன்னா மகர ராசிக்கு தான் அதிகமான நட்பு இருக்கும். ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் ஆச்சு எப்படியா ஒரு கூட்டம், ஒவ்வொரு வருடமும் புது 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 நண்பர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அஞ்சு வருஷம் ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணிங்கன்னா இன்னொரு நட்பு ஒரு அஞ்சு வருஷம் கிடச்சிரும். அந்த நட்பு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை கொண்டு செல்லும். ஸோ இப்படி ஒரு ஒரு கூட்டமான ஒரு சூழ்நிலைகளை, ஒரு நட்புங்கிற பந்தத்தை நீங்கள் எப்பொழுதுமே கூடயே வச்சுருப்பீங்க. எதிரின்னு ஒருத்தன் இருந்துட்டானா அவனால் பல பிரச்சனை நீங்கள் சந்திச்சிட்டீங்க அப்படின்னா விடவே மாட்டீங்க. எப்படியாவது அவனுக்கு சரியான பதிலடி கொடுத்து அவன் கூடவே இருந்து நம்மளை குழி பறிச்சவன் அவனை வச்சு செய்யணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா கட்டாயமாக பதிலடி கொடுத்த பிறகு தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். தூங்கும்போது கூட அவனை என்ன செய்யலான்னு தான் யோசித்து தூங்குவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா அவன் எதிரி காலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வலிமையும் பொறுமையும் கொண்ட நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுத்ததெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் பொண்ணு அப்படின்னு சொல்லலாம். என்னங்க சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உறுதியாக நடக்கும். நம்பிக்கையுடன் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அடியெடுத்து வைக்கலாம்.
பொருளாதார ரீதியான தடைகள், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், இதெல்லாம் உங்களுக்கு காணாமல் போக போகுது. மகர ராசிக்காரங்களை யாரெல்லாம் ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் காலியாகிருப்பாங்க. ஐயோ கொடுத்த பணம் வர மாட்டேங்கிங்க, கேட்க போனால் நம்ம மேலே கேஸை போடுறாங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த நிலை மாறப்போகுது. சரியான, அதாவது யாரையும் கஷ்டப்படுத்தாத, யாரையும் கொடுமைப்படுத்தாத வட்டி வாங்குகிற மகர ராசிக்காரர்கள் ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களாக இருந்தால் உறுதியாக உங்களுக்குரிய பணம் உங்களிடம் வந்து சேரும். ஐயா கடனாக கொடு வட்டி கொடுக்கலங்கய்யா, கொடுத்த காசை கூட வாங்க முடியல அப்படின்னு வருத்தப்படுற மகராசிக்காரர்களுக்கு கொடுத்த பணம் உறுதியாக திரும்ப கிடைக்கும். ஒரு ஃபைனான்ஸை நம்பி நான் பணம் போட்டேன், அந்த ஃபைனான்ஸ்காரன் ஏமாற்றிட்டு போயிட்டான் என்னைய, கடைசியில் நான் ஒரு பிஸ்னஸ்க்காக வச்ச பணத்தை கொண்டு போய் நான் லாக் ஆகிட்டேன் அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய மகராசிக்காரர்களுக்கு உறுதியாக சட்ட ரீதியாக உங்களுக்கு ஒரு ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுக்குரிய பணம் உங்கள்கிட்ட வந்து சேரும். இதெல்லாம் கட்டாயமாக உங்களுக்கு நடைபெறும் என்பது கிரக ரீதியான உண்மை. வெளிநாடுக்கு முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருந்து அதனால் தடை ஏற்பட்டு அல்லது வெளிநாடு போயும் கூட லாபத்தை சம்பாதிக்க முடியலன்னு வருத்தப்படுற நம்மளுடைய மகராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு யோகம் மிக சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் போய் நீங்கள் பணம் உறுதியாக சம்பாதிப்பீங்க. வெளிநாட்டில் போய் குறைஞ்ச ஒரு ஆறு ஆறு மாதமோ ரெண்டு வருஷமோ நீங்கள் தங்கி அதில் வந்து அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. ஆனால் வெளிநாடுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டாயமாக தேவையில்லாத புரோக்கர்களை நம்ப வேண்டாம். உங்களை நான் கூப்பிட்டு போயிடுறேன், நீ நீ எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருன்னு சொல்லி ஏதாவது தேவையில்லாத ஏஜென்சிகள் மூலமாக போய் மாட்டிக்கிற வேண்டாம். நீங்கள் நேர்மையான முறையில் சரியான முறையில் நீங்கள் முயற்சிகள் எடுத்து வெளிநாடு போனீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன் சரியான முறை, ஏன் நேர்மையான முறைன்னு சொல்கிறோம்னா, உங்களுடைய ராசியின் அதிபதி சனி பகவான், அவர் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடந்ததுனால நீங்களும் நீதி தவறாமல் நடந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எந்த கிரக ரீதியான பயிற்சிகள் நடந்தாலும் சரி, அதெல்லாம் தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக ரீதியான வலிமை இருக்கிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் உறுதியாக இந்த வருடம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மகர ராசியில் திருமணத்துக்காக காத்திருக்கும் நமது அன்பு நேயர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புண்டு. உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் சந்திப்பதற்கான அமைப்பு கிரக ரீதியான பலன்கள் மூலமாக அறியப்படுகின்றன.
பார்ட்னர்ஷிப் மூலமாக சில பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். என் பார்ட்னர் என்னை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறாரு. நானும் அவரும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம், புரிதல் இல்லை அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய நேயர்கள் இந்த வருடத்திலிருந்து கவலைப்பட தேவையில்ல. உங்கள்கிட்டயே உங்கள் முழு பொறுப்பையும் உங்கள் பார்ட்னர் ஒப்படைச்சி, நீ பார்த்துக்கோ, நீ பார்த்து எனக்கு ஏதாவது உதவி செய், நீ பார்த்து எனக்கு எது செஞ்சாலும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட புரிஞ்சு உங்கள்கிட்ட கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையெல்லாம் உருவாகும். கவலையப்பட தேவையில்ல. புதுசாக பார்ட்னர்ஷிப் போடணுன்னா கூட உங்களுடைய சுய ஜாதகத்தை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கோச்சார ரீதியான கிர கிரகங்கள் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகமும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தால் நீங்கள் கட்டாயமாக பார்ட்னர்ஷிப் போடலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கவே மாட்டேங்குங்க. நான் எவ்வளவோ முயற்சி எடுத்துட்டேன். நான் எடுக்கிற முயற்சிக்கு நேரத்தில் ஹை பொசிஷனில் உட்காந்துருக்கணும். முயற்சியே எடுக்காதவன் ஹை பொசிஷனில் போய் உட்காந்துருக்கான். மனசுக்குள்ளே அவ்வளோ வருத்தம், அவ்வளோ கவலையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த வருடம் மறுபடியும் பிறந்து வந்தது போல் நீங்கள் முயற்சி எடுங்க. இந்த வருடம் உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சியே இல்லாத போன நபர்கள்லாம் பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவங்களெல்லாம் தாண்டி நீங்கள் உயர்ந்த பதவிக்கு உட்கார்றதுக்கான வாய்ப்புகள், உயர் பதவியில் உங்களுடைய பேச்சாற்றலை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உறுதியாக உண்டு. நம்மளுடைய மகர ராசி மாணவர்கள் பேச்சாற்றல் மற்றும் எழுத்தாற்றல் மற்றும் செயலாற்றல் மூன்றுகள் மூலமாக எந்த போட்டியினாலும் வெற்றி பெறுவீங்க. தைரியமாக உங்களுடைய பேரை போய் எழுதி கொடுங்க, தன்னம்பிக்கையுடன் எழுதி கொடுங்க. நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. உங்களை புரிஞ்சு உங்களை அடுத்த கட்ட வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்த ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய இளைய சகோதரன் மற்றும் உங்களை விட வயது குறைந்த இளைய நபர்கள் யாராவது வேலை பார்த்தாங்கன்னா அல்லது உங்கள் கூட இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கு ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது எங்கேயா பணம் வாங்கி கொடுக்குறது, இந்த விஷயங்களை வந்து உதவி செஞ்சிட வேண்டாம். மாட்டிக்கிற வாய்ப்பு உண்டு. ஏதாவது வெளியூருக்கு ஏதாவது பயணம் செய்கிறீங்கன்னா முதலே பிளான் போட்டுக்கோங்க. வண்டி வாகனங்களை போகும்போதும் சரி, அல்லது அங்கே போய் தங்குறதாக இருந்தாலும் சரி, முதலே ப்ராப்பராக பிளான் போட்டு முயற்சி எடுத்தீங்கன்னா இனிமையான பயணம், இனிமையான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உறுதியாக இருக்கும்.